Hi friends, welcome back. This is your Arul. சரி வாங்க நான் வீடியோவில் போவோம். இப்போ என்ன நடந்துட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அரவிந்த் கூட ரகசியமாக ஃபோன் பேசிகிட்டு இருக்க அந்த பொண்ணு யார் அப்படின்னு தான் நல்லா தேடிட்டு இருக்கீங்க. வேறு யாரும் இல்லைங்க, நம்ம அரவிந்தோட எக்ஸ் மீன்ஸ் முன்னாள் காதலி. என்னடா சொல்கிற, அரவிந்துக்கு முன்னாள் காதலி இருக்காங்களா? ஆமாங்க, அரவிந்துக்கு முன்னாள் காதலி இருக்காங்க. அவங்க பேர் என்னன்னு உங்களுக்கு ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், ஓகேங்களா? அவங்க பேர் வந்து பிரியா. ஆமாங்க, அரவிந்தோட காதலி பேர் பிரியாங்க. அந்த பிரியா இதுக்கு முன்னாடி எங்கே வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க பார்த்தீங்கன்னா, ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க, ஓகேங்களா? அந்த கம்பெனிக்கு டெய்லியும் ஆளுங்களை கூட்டு போய் கூட்டு வர்றது தான் நம்ம அரவிந்தோட வேலை. It's mean driver. இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்க, திடீர்னு என்னவோ தெரியலிங்க, நம்ம அரவிந்த் மேலே பிரியாவுக்கு ஒரு க்ரஷ். அதனால் பிரியா என்ன பண்ணுறாங்க, அரவிந்த் கிட்ட ப்ரப்போஸ் பண்ணிடுறாங்க. நம்ம அரவிந்த் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட ஜாபு, அவரோட போஸ்டிங்கு, இன்னும் காலம் நேரம் சுச்சுவேஷன் எல்லாத்தையும் பார்த்துட்டு, இல்லை பிரியா எனக்கு செட் ஆகாது, நீங்கள் எங்கே இருக்கீங்க நான் எங்கே இருக்கேன், ஏணி வச்சா கூட எட்டாது, ஸோ நமக்கு இந்த காதலெல்லாம் செட் ஆகாது, ஸோ நீங்கள் வேற ஆளை பாருங்கன்னு சொல்ல பிரியா விடலைங்க, விடாமல் துரத்துறாங்க. உங்களுக்கு இதுதான் பிரச்சனையான்னு சொல்லிட்டு ஆஃபீஸ் டிரைவராக அப்பாயின்மெண்ட் பண்ணிடுறாங்க. ஆமாங்க, அவங்களே ஒரு ஹெச்ஆர், அவங்களுக்கு கீழே ஒரு அப்பாயின்மெண்ட் பண்ணி அவருக்கு மாத சம்பளம் நாற்பத்தி எட்டாயிரத்தி இரநூத்தி முப்பத்தஞ்சு ரூபாங்க ஜிஎஸ்டி போக. இதை கொடுத்து ஓரளவுக்கு செட் ஆகுதுங்க. அதுக்கு பக்கம் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறாங்க, ஓரளவுக்கு நல்லா தாங்க போயிட்டுருக்கு. திடீர்னு என்னாச்சுன்னா, பிரியாவுக்கு அது அசிஸ்டன்ட் ஹெச்ஆர்னு ஒருத்தன் வருவாங்க இல்லையா, அவன் தாங்க எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அவன் வந்து எப்படியாவது பிரியாவை கனெக்ட் பண்ணணும், அரவிந்த் இருந்து பிரிக்கணும்னு சொல்லி தேவையில்லாத அது இதுன்னு பண்ணி, அவன் பேர் அஜித்துங்க. அஜித்ன்ற ஒரு மானங்கெட்ட நாய் தான் பிரியாவை அரவிந்த்கிட்ட இருந்து பிரிச்சது. இந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா?
கேட்டாங்கன்னா காசு.
எப்படி நம்ம பார்த்தீங்களா, என் பொண்டாட்டி கூட சொல்கிறா, ஆமாம் அந்த அஜித் பையன் சரியான மானங்கெட்டவன், அவன் தான் பிரியாவை வந்து அரவிந்த் கிட்ட பிரிச்சது அப்படின்னு அவளும் சொல்கிறாங்க. ஏன்னா அந்த சீரியல் எல்லாரும் பார்த்துருக்காங்க முன்னாடியே. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, ஜோ ஒன்று மழைங்க. அந்த டைம் நம்ம அரவிந்த் வர கொஞ்சம் லேட் ஆகுதுங்க. இந்த சான்ஸை யூஸ் பண்ண அசிஸ்டன்ட் அஜித் என்ன பண்ணுறாருன்னா, பிரியாவை கரெக்ட் பண்ணி வண்டியில் கூப்பிட்டு போயிடுறாருங்க, ட்ராப் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இப்படி போனதுனால அரவிந்த் கோவம் வந்துடுது. இது என்னன்னு கேட்க, உன்னையே சந்தேகப்படுறான் இந்தேகப்படுறான் அப்படி இப்படின்னு சொல்லி அரவிந்தோட வாழ்க்கையில் மண்ணள்ளி போகிறது யாருன்னு பார்த்தீங்களா, அஜித். பிரியாவை கரெக்ட் பண்ணி கூப்பிட்டு போயிட்டாங்க. அரவிந்த் வாழ்க்கை அப்படியே புஷ்ஷுன்னு போயிடுச்சு. இப்போ நிச்சயதார்த்தம் நின்று இந்த கல்யாணம் மறுபடியும் கல்யாணம் வரைக்கும் போய் நின்று கல்யாணத்துக்கு அப்புறம் மல்லி அரவி நம்ம அரவிந்த் வந்து என்ன பண்ணுறாருன்னா, விஜய் கூட சேர்த்து வைக்கிறார். இந்த நல்ல மனசெல்லாம் கேள்விப்பட்ட நம்மளோட பிரியா உடனே அரவிந்த் கால் பண்ணுறாங்க. என்னடான்னு பார்த்து அரவிந்த் ஷாக் ஆகிறாரு. சரி விடுங்க, ஏழைக்கு ஏற்ற எள்ளுண்டான்ற மாதிரி பிரியா திரும்ப வந்த உடனே அரவிந்துக்கு ஒரே சந்தோஷங்க. இதுக்கப்புறம் அரவிந்தும் பிரியாவை கடலை போட ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது, மல்லி விஜய் கல்யாணத்தோட அரவிந்த் பிரியா கல்யாணம் நடக்குமா நடக்காதா, இனி என்ன பண்ண போகிறாங்க அப்படின்ற சுவாரஸ்யமான தகவல்களை அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். ஸோ மறக்காம என்னுடைய வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் விஜய்க்கும் மல்லிக்கும் இப்போ கல்யாணம் ஆச்சு இல்லையா, அரவிந்த் பண்ணி வச்சார் இல்லையா, அதுக்காக மொய் வந்து நானூற்றி முப்பத்தோரு ரூபா போட்டிருக்குங்க. அது என்னடா முப்பத்தோரு ரூபான்னு கேட்குறீங்களா? நானூறுரூவா என்னோடது, முப்பத்தோரு ரூபா என்னோட ஒய்ஃப் கொடுத்தாங்க. டோட்டல் நானூற்றி முப்பத்தோரு ரூபா போட்டிருக்கேன். நீங்கள் உங்களால் முடிஞ்ச எதனா பண்ணியிருந்தீங்களா மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு அடுத்தடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இது மட்டும் இல்லைங்க, இனிமே நம்மளோட அரவிந்துக்கும் பிரியாவுக்கும் கல்யாணம் நடக்கும் இல்லையா, அப்பையும் நான் மொய் போடுவேங்க. அப்போ என்னால் முடிஞ்சது ஒரு ஐநூறுரூவாய்க்கு மேலே போடுறேங்க. ஏன்னா நானூற்றி முப்பத்தி ஒரு ரூபான்றது கொஞ்சம் கம்மியாக தெரியுது, அதனால் ஐநூறுரூவாய்க்கு மேலே மொய் பண்ணலான்னு இருக்கேன். வேறு யாராவது மொய் போடணும்னு நினச்சிங்களா மறக்காமல் என்னோட அக்கௌண்ட் நம்பர் தரேன், எனக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க, நானே மொய் போட்டுறேன். Thank you so much. Tata, see you, bye.